மெரினா நீல கடற்கரைக்கு நீதிமன்றம் சாட்டையடி. வணக்கம் அனைவருக்கும். சென்னை மெரினா நீல கடற்கரை திட்டம் குறித்து ஏற்கனவே வீடியோ பதிவு செய்திருக்கிறேன். இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் மெரினா கடற்கரையில் காலங்காலமாக 900 நடைபாதை வியாபாரிகள் கடை போட்டுள்ளார்கள். இது பட்டியல் இருக்கிறது. ஆனால் திடீரென்று இப்பொழுது 4000 கடைகள் முளைத்துள்ளது. இந்த 4000 கடைகள் எப்படி வந்தது என்றால், திமுக வட்டச் செயலாளர்கள் பணம் பெற்றுக்கொண்டு கடை போட விட்டார்கள். இது குறித்து உயர்நீதிமன்றம் இந்த கடை எப்படி வந்தது என்று பதில் தாக்கல் மனு செய்ய வேண்டும். இந்த 900 கடைகளுக்கு ஏற்கனவே கடை வைத்திருந்தவர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்றும், மேலும் இந்த கடைகளை காலி செய்துவிட்டு நீலக்கடற்கரையில் என்ன மாதிரியான திட்டங்கள் வகுத்துள்ளீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று உயர்நீதிமன்றம் 15 நாளைக்குள் சென்னை மாநகர காவல் ஆணையர் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதற்கு என்ன செய்ய போகிறது இந்த திராவிட மாடல் அரசு? ஒன்று மட்டும் நிச்சயம், கருணாநிதிக்கு சிலை வைக்க இரவு பகல் என்று நடந்தவர் இப்போதைய முதல்வர். அதற்கு பழி வாங்க கடற்கரையே தனது குடும்பத்துக்கு சொந்தமாக நினைக்கிறார், சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். இது எதிர்த்து தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றோம். பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.